Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தனுசு ராசி. பண விவகாரங்களில் முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. எதிரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். எதிரிகள் அடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற் அவர்களுக்காக ஏற்பட்ட செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடத்தில் இருக்கிற சந்திரன் ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவார். ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பார்வை சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனசில் எந்த விதமான கெடுபலனும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார செழிப்பும் உத்தியோக மேன்மையும் தொழில் விருத்தியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கும். ஆனால் குரு சாதகமாக இருக்கிறதுனால அந்த சோர்வையும் தாண்டி உழைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பெருமைக்கு உண்டான அங்கீகாரமும் தொழிலுக்கு உண்டான ஏற்றமும் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். நன்மைகள் நடக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை களையும் வாய்ப்பு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். கவலைகள் விலகும். கவலைகள் அற்ற நாளாக இருக்கும்.